வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோ, அதாவது பதினொன்றாம் தேதியுடைய ஒரு மணி ஷோ நமக்கு எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வந்து அதே மாதிரி ஆறு மணிக்கு கொடுத்ததும் எட்டு மணிக்கு கொடுத்ததும் ஒரு சூப்பரான வின்னிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த ட்ராவுக்கும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது நம்ம முழுக்க முழுக்க எப்படி கொண்டு வரோங்கிறது தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த ட்ராவில் வந்து நமக்கு சி போர்டு பேஸ்டாக ஒரு நம்பர் கன்ஃபார்மாக இருக்குது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி நமக்கு இந்த என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு மணி டு ஒரு மணி இது மட்டுமே பேஸாக வச்சு தான் கொண்டு வரோம். ஏன்னா அது வந்து ரொம்ப கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிறதுனால அது கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. என்ன காரணம்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பாருங்கள், நம்ம ஐம்பத்தி எட்டு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, இதுதான் வந்து நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டு, ஒரு மணி ரிசல்ட்டு. செகண்டு பார்த்திங்கன்னா நமக்கு எண்பத்தி எட்டு ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு. இதில் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா மறுபடியும் பாருங்கள், ஏழாம் நம்பர் கண்டினியூ பண்ணிக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது நமக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு நம்ம எக்ஸாக்டாக கணக்கு போடும்போது நமக்கு என்ன வருது, ஏ போர்டு ஆறாம் நம்பரையும் அதே மாதிரி ஏழு நம்பர் ரெண்டு நம்பரையும் நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவலில் கிடைக்கிது. இது ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி டு ஒரு மணி ஷோ வந்து நமக்கு எப்பயுமே பெனிஃபிட்டாக ரெண்டு நம்பர் வந்து நம்ம கால்குலேஷன் மெத்தடில் கிடைக்கிது. அது போக பெனிஃபிட்டாக வந்து நமக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு மணிக்கு ஒரு நம்பர் வந்துச்சு அப்படின்னா காலையில் ஒரு மணிக்கு வந்துச்சுன்னா அந்த ஒரு மணிக்கு ஷோ அப்படியே ஆறு மணிக்கு மாறும், ஆறு மணிக்கு இருக்குது எட்டு மணிக்கு மாறும். இந்த மாதிரி ஒரு நாளில் மூணு நம்பர் ஒரே மாதிரி வரும். திரும்ப அதாவது ரிப்பீட்டடாக வைக்காமல் ஒரே நம்பர் திரும்ப திரும்ப வச்சுட்டே இருப்பாங்க. அப்படி வைக்கிறப்ப வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி தான் நம்ம எப்போ அதாவது ஏ போலில் இருக்கிற நம்பரை பி போலில், பி போலில் இருக்கிற ஏ போல் அப்படி மாற்றி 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 வச்சுட்டே இருப்பாங்க. அது எப்பயுமே வந்து டியருடைய பெனிஃபிட். அது எப்பயுமே அப்படி தான் ஆடுவாங்க டியரை பொறுத்த வரைக்கும். வச்ச நம்பர் dear மட்டும் கிடையாது, எதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமான டைமில் நமக்கு இப்போ வந்து மூணு மூணு குழுக்கள், நாலு குழுக்கள், அஞ்சு குழுக்கள்னு எதெல்லாம் போகுதோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அதில் நீங்கள் வச்ச நம்பரை ஃபஸ்ட்டு காலையில் என்ன வைக்கிறாங்களோ அதை வந்து ஒரு ரெண்டு ஷோவுக்கு மூணு ஷோவுக்கு கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. அதுதான் எப்பயுமே கிடையாது நடக்கிற விஷயம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த மாதிரி நீங்கள் வைக்கிறப்ப தான் உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். எப்போயுமே வச்ச நம்பருக்குள்ளேயே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஷோ விட்ருங்க, இந்த மாதிரி நிறையா ஷோ வருது, ரெண்டு ஷோ வருது, மூணு ஷோ வருது, நாலு ஷோ வருது அப்படின்னு நீங்கள் கூடியமான மட்டும் உங்களுக்கு வச்ச நம்பருக்குள்ளே தான் மே மேபி வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் வேணால் சார்ட்டு அந்த மாதிரி நீங்கள் விளையாண்டுட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஜாக்பாட் விளையாடுறீங்க அப்படின்னா போய் பாருங்கள், லக்கி வின் லாட் விளையாடுறீங்கன்னா போய் பாருங்கள், சரிங்களா? அதை போக என்ன லாட்டோ வின் அது பார்ப்போம், எது போட்டாலும் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு அதில் வந்து தொடர்ந்து நமக்கு வச்ச நம்பரை திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு ட்ரா வருதுன்னா அஞ்சு ட்ராவில் கண்டிப்பாக ரெண்டு நாள் ரெண்டு ட்ராவாவது ஒரே மாதிரி நம்பர் வச்சுருவாங்க. அது மாதிரி தான் வைப்பாங்க. அதே மாதிரி டபுள்ஸ் அதிகமாக வைப்பாங்க. ஏன்னா அதுதான் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட். அதனால தான் திரும்ப சொல்கிறோம், சரிங்களா? அது மாதிரி தான் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து வச்ச நம்பரே வைக்கிறது தான் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். அது கணக்கில் வரணும், சும்மா நீங்களாக எடுத்து வச்சுக்கூடாது. கணக்கில் அதே நம்பர் வந்துச்சுன்னா ஏன் வருது எதுக்கு வருதுன்னு கேள்வி கேட்காம வைக்கணும், சரிங்களா?
அதே மாதிரி பதினொன்று முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சரிங்களா? இதான் அடிச்சிருக்காங்க. இதில் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து நமக்கு மறுபடியும் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று பதினொன்று முப்பத்தி அஞ்சு அப்படின்னு வந்து அதுக்கப்புறம் ஒன்பது, அதாவது முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுன்னு வந்துருச்சு. இந்த நம்பர் பேசிக்காக வச்சு தான் நம்ம நாளைக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பெனிஃபிட்டாக கொண்டு வரோம். சரிங்களா? ஏன்னா நமக்கு இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரும்போது நமக்கு கண்டிப்பாக நமக்கு கணக்கில் வரக்கூடிய ஒரு சில நம்பரே உங்களுக்கு வின்னிங் வந்துடும். வச்ச நம்பர் வைக்காட்டினாலும் கணக்கில் வரக்கூடிய ஒரு சில நம்பர்களே வின்னிங் நம்பரை மாறி வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ஓகே ஓகே இந்த ட்ராவில் நமக்கு ஃபஸ்ட்டு நமக்கு என்னங்க வரப்போகுது அப்படின்னா ஏ போர்டு எனக்கு ஒன்றாம் நம்பர் மேட் அவுட். எதனால் ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா மூணுக்கு ஒன்றுங்கிறது என்றைக்குமே ஸ்ட்ராங்காகவும் ஒரு ஸ்ட்ராங்கான நம்பராக இருக்கும். அதனால தான் அதை நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி நம்பர் உங்கள் கணக்கில் எதுவும் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து என்ன கணக்கில் கொடுக்கணும்னா மூணுக்கு ஒன்றுங்கிறது என்றைக்குமே வரக்கூடிய நம்பர், அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்? ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏழாம் நம்பர் என்ன எதிர்பார்க்குறோம்? மூணுக்கு ஏழு மூணுக்கு ஒன்று. இது வந்து நேரடியாக வந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து அதிகமாக பாதிப்புக்குள்ளாகிற நம்பர்கள் இதுதான். சரிங்களா? இதுதான் இதுதான் வரும். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏழுக்கு ஒன்று ஏழுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இது ஏ போர்டு பேஸ்ட்டாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், இது நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நார்மலாக கொடுக்கக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அதுதான் நம்ம கணக்கில் வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்துருக்கு. அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் நமக்கு என்ன வரும்னா எட்டாம் நம்பர் வரும். ஏன் எட்டாம் நம்பர் வருதுன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் அஞ்சுக்கு எட்டுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம இங்கே கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே கொடுக்கல. சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் இங்கே வந்துருச்சு அப்படின்னா அடுத்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி வரக்கூடிய நம்பரில் நமக்கு நாலாம் நம்பர். அஞ்சுக்கு நாலு வருமானா எனக்கு தெரிஞ்சு அஞ்சுக்கு நாலு தான் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், ஏ போர்டு வந்து ஒன்று எட்டு. சரிங்களா? ஒன்று எட்டு ஏ போர்டில் வந்து ஏபியில் வந்து உங்களுக்கு ஒன்று எட்டுங்கிற ரெண்டு நம்பரும், அதே மாதிரி ஏபியில் வந்து நமக்கு ஏழு நாலுங்கிற ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா சி போர்டு பேஸ்டாகவும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி சி போர்டில் உங்களுக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு வந்து அதிகபட்சமாக ஆறாம் நம்பர் வரலாம். ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் செட் ஆகும். அப்படி ஆறாம் நம்பர் செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலு நாளை இல்லை நாளை மறுநாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷோவும் உங்களுக்கு தனித்தனியாக வரும். அது எப்படி வரும்னா அதோடைய பெண்டிங் நம்பரோட வரும். பெண்டிங் நம்பரோட நம்ம கொண்டு வரோம். ஏன்னா அது வந்து ஏன்னா பெண்டிங் நம்பர்லேருந்து நிறையா நம்பர் நமக்கு வருது. நம்ம பார்த்துட்டு நம்ம செக் பண்ணி பார்த்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்லேருந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம பெண்டிங் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதுலேயே வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பர் நமக்கு பி மேட்ச் பண்ணி நம்ம ஒரு மணி ஷோ, ஆறு மணி ஷோ, எட்டு மணி ஷோ வரியாக வரிசையாக கொடுக்க போகிறோம். சரிங்களா? நம்ம அடுத்துலேருந்து நம்ம அதை தான் பண்ண போகிறோம். ஏன்னா இதை விட பெனிஃபிட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். நீங்கள் முயற்சி பண்ணி நீங்கள் எடுங்க. ஏன்னா நம்ம அதில் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்ததில் வந்து மூணே மூணு நம்பர் தான் கொடுப்போம். அதுக்கு மேலே நம்பரே கொடுக்க மாட்டோம். மூணு நம்பரில் கன்ஃபார்ம் ரெண்டு நம்பர் வின்னிங் வந்துடும். ஒரே நம்பர் தான் மிஸ் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மறுபடியும் நம்ம கொண்டு வரக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அதுக்கான வேலை நடந்துக்கிட்டு கண்டிப்பாக அது ஓகே ஆயிடுச்சு, அந்த சார்ட்டு கிட்டலாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அதை ரெடி பண்ணி கண்டிப்பாக போட்டுவிட்ருவோம். அதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இதில் மூணாம் நம்பருக்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா வச்ச நம்பருக்குள்ளே திரும்ப மூணாம் நம்பருக்கு கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மூணாம் நம்பருக்கான எக்ஸ்ட்ரா வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம் வந்து மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு நா ஏழாம் நம்பர், இது ரெண்டுலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், இதுதான் வரும் எப்பயுமே. சரிங்களா? இப்போ இந்த கொடுத்துருக்க முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் ஒரு நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று சிறுசு கொடுத்துருக்கோம், ஒன்று பெருசு கொடுத்துருக்கோம், ஒன்று சிறுசு கொடுத்துருக்கோம், ஒன்று பெருசு கொடுத்துருக்கோம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன உங்களுக்கு இந்த சும்மா ரேண்டமாக கொடுத்த மாதிரி தெரியும், ஆனால் அதான் கிடையாது. நல்லா பாருங்கள். மூணோடைய பெரிய மூணை விட சின்ன நம்பர் என்ன? ஒன்று. மூணை விட பெரிய நம்பர் என்ன? ஏழு. அதே மாதிரி அஞ்சை விட பெரிய நம்பர் என்ன? எட்டு. அஞ்சை விட சின்ன நம்பர் என்ன? நாலு. ஒன்பதோட பெரிய நம்பர், ஒன்பதோட பெரிய நம்பர் கிடையாது, ஒன்பது தான் பா கடைசி. அதில் ரெண்டு வேரியேஷன் கொடுத்துருங்க பாருங்கள். ஒன்பதை விட ரொம்ப சின்ன நம்பர், ஒன்பதை விட கொஞ்சம் சின்ன நம்பர், அவ்வளோதான். இதுதான் பேசிக்காக வரும். இதுதான் காமனாக வரக்கூடிய நம்பர். நீங்கள் எப்போவுமே கெஸ்ஸிங் எடுத்தால் இப்படி தான். அதே மாதிரி யாருக்காவது சி போர்டு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இல்லை நீங்கள் ஆல் போர்டுலேயும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுக்கலாம். ஆல் போர்டு மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரணும், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் தான் எனக்கு பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாலாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. இது பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றது மெயினாக பாருங்கள். டியரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பதினொன்றாம் தேதி இதே மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளை நாளை மறுநாள்லேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஷோவும் தனித்தனியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.